ஆ, இப்போ எதுக்கு இந்த மாதிரி வந்து உட்காந்துருக்க? ம், நீ காலையில் போயிட்டு எத்தனை மணிக்கு இப்போ வந்திருக்க? ஏடா, காலைல போனல, இப்போ வந்திருக்க, இதில் இன்னும் திருப்பி போகிறேங்கிற, என்ன சொல்லு? முடிவா என்ன சொல்கிற? ஆவுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. அங்கே படுத்து கிடந்தா மட்டும் விட போகிறாங்களா என்ன? வா ஏந்திரி. சாப்பிட்டியா? எதுவும் வேண்டாமா? அவு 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 இந்த அவு என் தங்க அவு. சரிம்மா. அது எப்படி சும்மா சும்மா பிள்ளைய வெளில விட முடியும்? ம், இந்தாங்க எப்போ தடி புள்ள. ம், ஆமாம் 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 ஆமாம்.